கருவாடு ரெண்டு விதமான கருவாடு எடுத்திருக்கேன் இன்றைக்கி. வெண்பூசணி போட்டு கருவாட்டு குழம்பு. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள். புளி கரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கொதிக்கட்டும். ஜீரகம், அது கூட வந்து தேங்காய் இதை அரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து கருவாடு சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு கருவாடு வந்து வறுக்க போகிறேன். கருவாடு போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். 5லேருந்து 10 நிமிஷம் வச்சுக்கலாம். நான் வந்து தக்காளி சேர்க்கலை, தக்காளி இல்லாதனால தக்காளி சேர்க்கலை. நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. இது வந்து வெண்பூசணி இது கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக கொதி வந்துருச்சு, எல்லாமே வெந்துருச்சு. இறக்கிடலாம். சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக இருக்கும். இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். எடுத்து வச்ச கருவாடை வறுக்க போகிறோம்.
இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மசாலா தேவைனாலும் மிளகாய்த்தூள் போட்டு காரமாக தேவைன்னா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம்.